படித்தவர்கள், படிக்காதவர்கள், ஏழைகள், பணக்காரர்கள், உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், யாராக இருந்தாலும் ஒருவரை ஒருவர் பார்க்கும்போது கேட்கின்ற முதல் கேள்வி, பிள்ளை என்ன படிக்கிறான், எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறான் என்பது தானே ஒழிய எவ்வளவு பணம் வைத்திருக்கிறீர்கள் என்பது அல்ல. ஏன் இந்த பள்ளிக்கூடங்களினுடைய சிறப்பு அவ்வளவு பெரியதா? நிச்சயமாக நான் சொல்லுவது உண்டு, இந்த பள்ளிக்கூடங்கள் கோவில்களுக்கு இணையானது மட்டுமல்ல, கோவில்களை விட உயர்ந்தது கூட என்று நான் சொல்லுவதுண்டு. காரணம் என்ன தெரியுமா? நீ கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு இந்துவாக இருக்க வேண்டும், மசூதிக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு இஸ்லாமியராக இருக்க வேண்டும், தேவாலயத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு கிறிஸ்தவராக இருக்க வேண்டும். நண்பர்களே, இது போன்ற பள்ளிக்கூடங்களுக்கு நீங்கள் வர வேண்டும் என்றால் மனிதனாக இருந்தால் மட்டுமே போதும். அதுதான் இந்த பள்ளிக்கூடங்களினுடைய சிறப்பு. கல்வியினுடைய சிறப்பு என்ன தெரியுமா? படிச்சுட்டு வேலைக்கு போய் சம்பாதிக்கிறதுக்கு தான் நல்ல பள்ளிக்கூடத்தில் சிபிஎஸ்சியில் படிக்க வைக்கணும், நல்ல ஒரு கல்லூரியில் அட்மிஷன் கிடைக்கணும், நல்ல பிளேஸ்மெண்ட் கிடைக்கணும், நல்ல நிறைய பணம் சம்பாதிக்கணும். இப்படி தான் நிறைய பேர் ஆசிரியர்களும் மாணவர்களும் நாம் இந்த கல்வியை பற்றி நினைத்து கொண்டிருக்கின்றோம். அறிவார்ந்த மக்கள் அமர்ந்திருக்கின்ற இந்த அவையிலே கல்வியினுடைய சிறப்பை பெற்றோர்கள் முழுமையாக அறிந்து கொண்டால் மட்டுமே பிள்ளைகளை எதற்காக படிக்க வேண்டும் என்று சொல்ல முடியும். எதற்காக படிக்க வேண்டும்? கல்வி ஒன்றுதான் படிக்கின்ற மாணவனையும் அவன் பிறந்த வீட்டையும் இந்த நாட்டையும் உயர்த்தக்கூடியது. கல்வி ஒன்றுதான் பெற்றோர்களிடமிருந்து எத்துணை பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் கல்வியை சொத்தாக பெற முடியாது, அவனவன் படித்துத்தான் பெற முடியும். அதுதான் கல்வியினுடைய அறிவினுடைய சிறப்பே. கல்வி என்ற ஒன்றை வைத்து கொண்டால் நம்பிக்கை நிறைந்த பயணத்தை உங்களுடைய பிள்ளைகள் இந்த உலகிலே முன்னெடுத்து செல்ல முடியும். இந்த உண்மைகளை உணர்ந்த காரணத்தினால்தான் படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்றான் பேரறிஞன் பிளேட்டோ. அறியாமை என்பது வெட்கப்பட வேண்டிய ஒன்று, ஆனால் அதை அறிந்து கொள்ள விருப்பம் இல்லாமை என்பது அதனை விட வெட்கக்கேடு என்றான் பெஞ்சமின் பிராங்க்லின். இந்த உலகையே மாற்றக்கூடிய ஒரு ஆயுதம் உண்டு, அந்த ஆயுதத்தினுடைய பெயர் கல்வி என்றார் நெல்சன் மண்டேலா. படிக்க தெரியாத மந்திரியாக இருப்பதை விட படிக்க தெரிந்த ஏழையாக இருப்பதுவே மேல் என்று பதிவு செய்தவன் மெக்காலே. பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது. முதுமையை முன்னிட்டு முன்னதாக செய்து வைத்துக் கொள்கின்ற பாதுகாப்பு பணிகளிலேயே மிகவும் உயர்ந்தது கல்வி. இப்ப கற்ற கல்வி கைவிடாதுன்னு உங்ககிட்ட சொல்லும் போது எனக்கு ஒன்று ஞாபகம் வருது.
வெறும் ஐந்தாம் வகுப்பு படித்த என்னுடைய தந்தை படிக்கும்போது என்னிட்ட சொல்லுவாங்க, தம்பி நீ மட்டும் நல்ல பொருள் புரிந்து படித்து விட்டாயே ஆனால் உன்னிட்ட இருந்து எது போனாலும், உலகத்தில் நீ எங்கே போனாலும் இந்த கல்வி மட்டும் போகாதுன்னு சொல்லுவதை நான் அடிக்கடி கேட்டதுண்டு. இதை இந்த இடத்திலே பெற்றோர்கள் நிறைந்த அவையிலே நான் பதிவு செய்வதற்கு காரணம் உண்டு. இங்கே என்னை அறிமுகப்படுத்தினார்களே, மிகப்பெரிய காவல்துறை உயர் அதிகாரி, சட்டம் ஒழுங்கை பாதுகாத்தவர், பதக்கங்களை பெற்றவர், ஜனாதிபதி பதக்கம் பெற்றவர் என்றெல்லாம், அதெல்லாம் உண்மைதான். ஆனால் நீங்கள் ஒன்றை சிந்தித்து பாருங்களேன். இன்று நான் அணிந்திருந்த காக்கி உடை என்னிடத்திலே இல்லை. நான் பெற்ற பதக்கங்கள் என்னுடைய மார்பகங்களை அலங்கரிக்கவில்லை. ஆனால் என் தந்தை சொன்னதைப் போல நான் படித்த கல்வி என்னிடத்திலே இருக்கின்ற காரணத்தினால் உங்கள் முன் சிறப்பு விருந்தினராகவும் உலகம் முழுவதும் சென்று உரையாற்றுபவனாகவும் இருக்கின்றேன் என்றால் அதுதான் கல்வியினுடைய சிறப்பு. அதோடு மட்டுமல்ல நண்பர்களே, இங்கு அமர்ந்திருப்பவர்கள் யாரும் பெரிய அம்பானி, அதானி, டாடா பிர்லா குடும்பத்திலிருந்து வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை என்று நான் நம்புகிறேன். ஏன் அப்படி சொல்றேன்னா, அவங்கெல்லாம் பணக்காரங்க, நம்மெல்லாம் பணக்காரங்கன்னு தயவுசெய்து நினச்சிக்காதீங்க. நம்மிடம் இருப்பதெல்லாம் பணமே அல்ல. பணக்கார வீட்டு பிள்ளைகள் படிக்கிறார்களோ இல்லையோ, நம்மை போன்ற மிடில் கிளாஸ் ஃபேமிலின்னு சொல்றோம், ஏழைகள்னு சொல்றோம் இல்லையா, நம்முடைய பிள்ளைகள் படித்தே ஆக வேண்டும். ஏன் தெரியுமா? நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். பணக்காரர்களுடைய மாளிகையிலே பிறக்கின்ற பிள்ளைகளினுடைய கால்களை கூட தாங்குவதற்கு தோள்கள் காத்திருக்கின்றன. ஒரு பணக்காரர் வீட்டில், அம்பானி வீட்டில் ஒரு குழந்தை பிறந்தா நாலு வேலைக்காரன் தூக்கி தோளில் வச்சுக்குவான். நம்மை போன்ற ஏழை குடும்பத்திலே பிறக்கின்ற பிள்ளைகளினுடைய தோள்களுக்கோ சுமைகள் காத்திருக்கின்றன. குடும்பத்தை பார்த்துக்கணும், தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், தம்பியை படிக்க வைக்கணும், நம்ம கல்யாணம் பண்ணணும், நம்ம பிள்ளைங்களை நல்லா வளர்க்கணும், பல சுமைகள். இதிலிருந்து நாம் தெரிவது என்ன? பணக்காரர்களுடைய மாளிகையிலே பிள்ளைகள் பிறக்கும் போதே ஏசி வசதியுடன் பயணச்சீட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய பிள்ளைகளுக்கு பயணத்திற்கு பணமே இருப்பதில்லை. பணக்காரர்களுடைய மாளிகையிலே பிள்ளைகள் வளர்ந்தே பிறக்கிறார்கள். நம்மை போன்ற ஏழை குடும்பத்திலே பிள்ளைகள் பிறந்துதான் வளர்கிறார்கள். ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள் பெற்றோர்களே, வளர்ந்தே பிறப்பது வாரிசுரிமை, பிறந்து வளர்வதே பிறப்பின் பெருமை என்பதை பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள். பணக்கார பிள்ளைகள் மகாலட்சுமியால் பணத்தால் பிறரை ஆளும்போது நம்மை போன்ற ஏழை பிள்ளைகள் சரஸ்வதியால், கல்வியால் மட்டுமே பிறரை ஆள முடியும். நானும் இங்கே காண்பித்தார்களே மாவட்ட ஆட்சித்தலைவரும் முப்பத்தைந்து ஆண்டுகள் ஒவ்வொரு மாவட்டத்தையும் ஆட்சி செய்தோமே, எப்படி பணத்தை வைத்துக் கொண்டார்? நாங்கள் படித்த கல்வியை வைத்துக் கொண்டுதானே. ஏழை பிள்ளைகள் ஆட்சி செய்பவர்களாக, ஆளுபவர்களாக, உயர்ந்தவர்களாக, உலகம் சுற்றுபவர்களாக மாற வேண்டும் என்றால் கல்வி ஒன்றுதான். படிச்சுட்டு வேலை போய் சம்பாதிக்கிறதுக்காக மட்டும் இல்லை. நான் உங்களை போன்ற பொதுமக்களிடமும் பெற்றோர்களிடமும் ஆசிரியர்களிடமும் மாணவர்களிடமும் பேசுவதற்காக நூற்றுக்கணக்கான புத்தகங்களை தமிழிலும் ஆங்கிலத்திலும் படிப்பவன். ஆனால் நான் உணர்ந்த ஒன்றை இந்த அவையிலே பதிவு செய்கின்றேன். தமிழிலே சுருங்கச் சொல்லி விளங்க வைப்பதைப் போல நம்முடைய சங்க இலக்கியங்களிலே, திருக்குறளிலே, நாலடியாரிலே, நீதி நூல்களிலே சொல்லி இருப்பதைப் போல உலகத்தில் எந்த மொழியிலும் இல்லை என்பதையும் பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள். இதை இப்படியே சொல்லிவிட்டு விட்டுவிட்டு போக நான் விரும்பவில்லை. ஒரு சிபிஎஸ்இ பள்ளி, இப்போ நான் உங்கள்கிட்ட ஆங்கிலத்தில் உரையாற்ற முடியும். If I speak in English it will reach your mind, but if I speak in Tamil it will touch your heart. Educating the mind without educating the heart is no education at all. இதயத்தை தொடாத கல்வி கல்வியே இல்லை. சொன்னவன் யார் தெரியுமா? மா மேதை அரிஸ்டாட்டில். சரி, கல்வியை பத்தி தமிழ்ல நிறைய சொல்லியிருக்காங்கன்னு சொல்றேனே, என்ன சொல்லியிருக்காங்க? சும்மா அப்படியே சொல்லிட்டு விட விரும்பல. ஒரு அறிவார்ந்த கூட்டமாக எனக்கு முன்னால் அமர்ந்து அமைதியாக கேட்கின்ற இந்த கூட்டத்திலே அறிவுபூர்வமான கருத்துக்களை பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். உலக நீதி. ஒரு நாள் கூட படிக்காம இருக்காத. இளமையில் கல், சின்ன வயசுலே படிச்சிரு. ஔவையார். கல்வி கரையில கற்பவர் நாள் சில, கொஞ்ச நாள் தாண்டா இருக்கு படிச்சிடுறா. நாலடியார். கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு. பொருள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. பிச்சை எடுத்தாவது படிடா. சொன்னவன் யார் தெரியுமா? அதிவீர ராமபாண்டிய மன்னன். ஒரு மன்னன் சொல்றான் நறுந்தொகையிலே. இப்ப பெற்றோர்கள் இங்க வந்து நீங்க உட்கார்ந்துருக்கிறத பார்த்தா எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சி. ஏன் தெரியுமா? ஏராள செல்வத்தை ஈதலினும் பிள்ளைக்கு சீராய் தரும் கல்வி சீர் என்று இப்படிப்பட்ட ஒரு நல்ல பள்ளியிலே சேர்த்துவிட்டு இத்துணை பெற்றோர்கள் வந்து அமர்ந்திருக்கிறதை பார்க்கும் போதே இந்த நாடு உச்சத்தை தொடும் என்பதில் இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை.
நான் நூற்றுக்கணக்கான மேடைகளிலே உரையாற்றுபவன். உள்ளபடியே பெற்றோர்களினுடைய கூட்டம் இங்கு அதிகமாக இருப்பதை பார்த்து இந்த கல்வியினுடைய பொருளையும் அதனுடைய அவசியத்தையும் முழுமையாக புரிந்து அல்லது புரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு இங்கே வந்து அமர்ந்திருக்கிறீர்கள் என்பதை பார்க்கும் போதே இந்த பள்ளியினுடைய தரம் என்ன என்பதை நான் புரிந்து கொள்ள முடிகிறது. அதோடு மட்டுமல்ல, அரும் பரிசு பிள்ளைக்கு ஆயிரம் ஏதலினும் பெரும் பரிசு கல்வி என பேசு என்கிறது மேலது. எல்லாத்த விட ஒருபடி மேலே போய் ஏன் படிக்கணும்னு சொன்னேன் இல்லையா? மன்னரும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரில் கற்றோன் சிறப்புடையோன். மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அரசனா இருந்தா கூட அவன் நாட்டில் மட்டும்தான்டா சிறப்பு, படிச்சுட்டேன்னா உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் சிறப்புடா. எப்படி சொல்லியிருக்கான் பாரு. எக்குடி பிறப்பினும் யாவரே ஆயினும் அக்குடியில் கற்றோரை மேல் வருகவென்பர். என்ன ஏன் மேல இந்த மேடையில வந்து கூப்பிட்டு பேச சொல்றீங்க? நீ எந்த குடி, ஏழையா பணக்காரனா அதெல்லாம் கிடையாது, படிச்சுட்டேன்னா மேல வாமா, யாரா இருந்தாலும். அப்படின்னா படிக்கணுமா இல்லையா? உற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பிற்ற நிலை முனியாது கற்றல் நன்றே. பிறப்போரன்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் பெற்ற தாயும் மனம் தெரிவாள். அம்மா எல்லா பிள்ளை மேலேயும் ஒரே மாதிரி தான் ஆசை வச்சிருப்பாங்க. ஆனால் நல்லா படிக்கிற பிள்ளைகிட்ட அந்த தாய் மனசுக்குள்ள வெளியில தெரியாம கொஞ்சம் பாசம் அதிகமாக வச்சிருப்பாளாம். ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருக வெண்ணாதவருள் அறிவுடையோனார் அரசும் செல். அரசன் மூத்தவனை வாடான்னு அரசாட்சி ஒப்படைக்க மாட்டானா. யார் அறிவான பிள்ளைன்னு பார்த்து ஒப்படைப்பானா. ஏன்னா அரசாட்சி நடக்கணும்ல. இதெல்லாம் விட ஒருபடி மேலே போய் வேற்றுமை தெரிந்த நாற்பாலுள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேல்பால் ஒருவனும் அவன்கட்படுமே ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் புறநானூற்றில். எந்த ஜாதி மதம் குலம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எவனா இருந்தாலும் சரி, நீ படிச்சுட்டேன்னா மேடைக்கு வாடாம, படிச்சுட்டேன்னா உனக்கு கீழடா எல்லாருன்ட்டான். படிக்கணுமா வேண்டாம்? படிக்க வைக்கணுமா வேண்டாம்? படிப்பில் நம்ம பொறுப்பை எடுத்துக்கணுமா வேண்டாம்? எல்லா நலமும் ஏந்திடும் கல்வி இல்லா வீடு இருண்ட வீடென்க. படிப்பிலார் நிறைந்த குடித்தனம் நரம்பில் துடிப்பிலார் நிறைந்த சுடுகாடென்க. அறிவே கல்வியாம் அறிவிலா குடும்பம் நெறி காணாமல் நின்றபடி விழும்னார் பாரதிதாசன். பணக்கார குடும்பமா இருக்கும், புள்ள படிக்க மாட்டான், அப்பா கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிப்பாரு. அடுத்த தலைமுறையில நின்றபடி விழும், நெறி காணாமல் இருக்கிற இடம் தெரியாம போயிடும். ஏழை குடும்பமா இருக்கும், பிள்ளைங்க படிச்சிருப்பாங்க, ஆலமரத்தை போல விழுது விட்டு வளரும். இப்ப இந்த பள்ளி, இந்த புத்தகங்கள், இதை பத்தி நான் இப்போ உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். கல்வியினுடைய அருமையை இப்போ உங்ககிட்ட சொன்னேன். படிக்கலைன்னா என்ன ஆகும்? கல்வி இல்லாமையே அனைத்து துன்பங்களுக்கும் ஆணிவேர். கல்வி இல்லாததால் அறிவை இழந்தோம், அறிவில்லாததால் வேலையை இழந்தோம், வேலை இல்லாததால் பணத்தை இழந்தோம், பணம் இல்லாததனால் ஏழைகளானோம்.
கையெழுத்து போடக்கூட கல்வி அறிவு இல்லாமல் உங்கள் கட்டை விரல் முத்திரையில் கதைகளெல்லாம் நடக்குதடிம்பார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இதை விட அழகா சொல்லுவான் பாரதி, கால் வயிற்று கஞ்சி இலார், இதன் காரணம் என்னதென அறிவும் இலார். கால் வயிற்று கூட கஞ்சி இல்லை, இந்த ஏழைகள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, ஒரே காரணம் படிப்பு இல்லைங்கிறது தான். அது கூட தெரியலையே. தோழர் ஜீவன் இன்னும் நல்லா சொல்லுவார், காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்று கூழும் இல்லை, பாலுக்கு உழைத்தோமடா பசையற்று போனோமடா. என்ன அர்த்தம்? நம் பிள்ளைகள் படிக்கவில்லை என்றால் உடல் உழைப்பை மட்டுமே நம்பி மாடாய் உழைத்து ஓடாய் தேய்ந்து போகின்ற கோடிக்கணக்கான உழைப்பாளிகளிலே ஒருவராக சேர்ந்து விடுவார்கள். அறிவை பயன்படுத்தி பிள்ளைகள் உழைக்க வேண்டுமென்றால், இந்த சமுதாயத்தை வெற்றி கொள்ள வேண்டுமென்றால், உலகத்தை ஜெயிக்க வேண்டுமென்றால், பிரச்சனைகளை அணுக வேண்டுமென்றால் படிக்க வேண்டும்.